உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். திமுகவோட கூட்டணி சல்லி சல்லியா உடைய போகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த செய்தியை கேட்கும்போது. அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அப்படி சொல்லக்கூடாது, கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம். இந்த பேர் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு அரசு தான் அந்த பேரை சூட்டியிருக்கு. இப்போ இந்த கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையத்தில் 6 கிலோ மெத்தபெட்டமைன் அப்படிங்கிற போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதனால் 3 பேர் கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்பட்ட அந்த 3 பேருமே குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். எல்லாமே வந்து இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள். இஸ்லாமியர்கள் எல்லாம் இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லலை, இது ஹராம். போதை கடத்துகிற நாய்க்கு ஏது ஹராம் வேண்டி கிடக்கு? அவனுக்கு வந்து காசு பணம் இதுதான் தேவை அப்படிங்கிறதால இதை செஞ்சுருக்கான். நீங்கள் தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அதோட அடிவேர் தேடி போனீங்கன்னா அது அறிவாலயத்தில் போய் நிற்கும். அந்த மாதிரி தான் இந்த கைது செய்யப்பட்ட 3 பேரில் முக்கிய நபரான சையத் இப்ராஹிம் அப்படிங்கிறவர் ராமநாதபுரம் மாவட்ட திமுக சிறுபான்மையினர் பிரிவு துணைத் தலைவர். அயலக அணி இப்போ போதை மருந்து கடத்தினது முடிச்சு இப்போ அடுத்து சிறுபான்மையினர் அணிக்கு வந்திருக்காங்க. நாம் மனநிலையடா நீங்களாம் இருக்கீங்க. திமுகவில் இருக்கிறவங்க பூரா இப்படி தான் இருப்பீங்களா? இன்னைக்கு விசாரணையில் இது சர்வதேச போதை கடத்தல் கும்பலோட இவனுங்களுக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது வெளியில் வந்திருக்கு. இந்த போதை மருந்தை இவனுங்க மணிப்பூரில் வாங்கியிருக்கானுங்க. மணிப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்து இலங்கைக்கு கடத்துறதுக்கு முயற்சி செஞ்சுருக்கானுங்க. ஏற்கனவே இது மாதிரி 6 கிலோ 6 கிலோ 2 தடவை கடத்தியிருக்கானுங்க அப்படிங்கிற செய்திகளும் இப்போ விசாரணையில் தெரிய வருது. இவ்வளோ நடந்தும் இவனுங்களை பிடிச்சது தமிழ்நாடு போலீஸ் இல்லை, மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அப்படிங்கிறவங்க தான் இவங்களை பிடிச்சிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப சர்வசாதாரணமாக போதை மருந்தை கடத்திக்கிட்டு திமுக சுற்றிக்கிட்டு இருக்கான். அவனை போலீஸ் பிடிக்க மாட்டாங்களா? என்னங்க மனநிலை இது? இந்த போதை மருந்து கடத்துகிற நாய் சையத் இப்ராஹிம் திமுகவோட மாவட்ட துணைத் தலைவர் சிறுபான்மையினர் பிரிவில். ஓ, இது ஹராமா இல்லையாடா உங்களுக்கு? பைத்தியக்காரனுங்களா நீங்கள்? இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எல்லா இடத்துலையும் போதை கல் கருமாந்திரம், எதை போய் பிடிச்சாலும் அதில் அடி வேறு யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக யாருன்னு தான் இருக்கான். இந்த பிரியாணி கடையில் ஒரு கொலை நடந்துச்சு பார்த்தீங்களா? காதல் ஆணவ படுகொலை தான் அது. ஆனால் இது ஆணவ படுகொலைன்னு வெளியே பேச மாட்டானுங்க. ஏன்னா ஜாதின்னா தான் இவனுங்களுக்கு ஜாதி படுகொலை ஆணவ படுகொலைன்னு இருக்கும். மத ரீதியாக இருந்தால் அது தெரியாது. ஏன்னா இங்கே வெட்டினவன் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவன், கொல்லப்பட்டவன் ஒரு இஸ்லாமியன். இதுக்கு வாயே திறக்க மாட்டானுங்க. இதே எவனோ ஒரு வன்னியனோ தேவனோ ஒரு தலித் சமூகத்தையோ இல்லை பிற்படுத்தப்பட்ட சமூகத்தையோ யாரையாவது வெட்டியிருந்தாங்கன்னா நேரம் ஒப்பாரி வச்சுருப்பாங்க. இதுவும் தப்பு தான், அதுவும் தப்பு தான். ஆனால் இது பேசு பொருள் ஆக மாட்டேங்குதே. ஒரு நாளைக்கு 10 கொலை நடக்குது, ஆனால் ஆம்ஸ்ட்ராங் கொலை மட்டும்தானே பெருசாக பேசப்பட்டுச்சு. இங்கே ஒரு விஷயம் பேசப்படணும் அப்படின்னாலே அதுக்கு பின்னாடி சாதி இருக்கா, இல்லை அதுக்கு பின்னாடி அவன் பெரிய ஆளா, இல்லை செஞ்சவன் பெரிய ஆளா, பாதிக்கப்பட்டவன் யார், இதையெல்லாம் பார்த்து அவன் பேர், ஊர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, அவன் என்ன கட்சியில் இருக்கான், என்ன ஜாதியில் இருக்கான் எல்லாம் தெரிஞ்சாதான் இங்கே மீடியாக்கள் பேசுவானுங்களே. இப்படி ஒரு தற்கூரி மீடியாக்களை வச்சுக்கிட்டு அப்புறம் தமிழ்நாடு நல்லா இருக்கும் அப்படின்னா விளங்கி தான் போவோம். அதுக்கு மேலே அதை பேச முடியாது. இவங்களை பற்றி பேசுகிறா நமக்கு தான் மன உளைச்சல் ஆகுது. அதனால் நம்ம நேராக திமுகவோட கூட்டணி கட்சிகளுக்குள்ளே போயிடுவோம்.
இப்போ திமுகவோட கூட்டணி கட்சிகள் அப்படின்னாலே அடியாட்கள் அப்படின்னு நான் பேசியிருக்கேன். இப்போ திடீர்னு அவங்க எல்லாத்துக்குமே ரோஷம் வந்துருச்சு. திமுக ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் தான் காரணம், நாங்கள் இல்லாமல் திமுகவால் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது இப்போ தான் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அட பாவிங்களா, இதையே இப்போ தான் கண்டுபிடிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. இப்போ காங்கிரஸ் தரப்புலேருந்து கார்த்திக் சிதம்பரத்துக்கிட்டேருந்து ஒரு குரல் வந்திருக்கு. 2026 தேர்தலில் கூட்டணி மந்திரி சபை வேணும், ஆட்சியில் காங்கிரஸ் பங்கெடுக்கணும்னு. அது ஜெயித்த பிறகு பார்த்துக்கலாட்டா, திமுக ஆண்டு கிழிக்கிற லட்சணத்துக்கு நீங்கள் கிழிக்கிறது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவர் ஒரு நப்பாசையில் கூட்டணியோட பலத்தோடு இருந்தால் நம்ம ஜெயிச்சிருவோம், எதிராளிகள் எல்லாம் பிரிஞ்சு கிடக்குறாங்கிற அடிப்படையில் கூட்டணி மந்திரி சபை அப்படின்னு கேட்க, காங்கிரஸ்குள்ளேயே அறிவாலய கொத்தடிமைகள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் பேசாம இரு அப்படின்னு இவரை ஆசுவாசப்படுத்த, இல்லை இல்லை கூட்டணி மந்திரி சபை தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸில் கலக குரல் ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா திமுக கூட்டணி உடஞ்சி நாசமாக போனால் தமிழ்நாட்டுக்கு அது நல்லதுங்கிறதால எனக்கும் நல்லது. மறுபக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அதிக தொகுதிகளில் போட்டியிட விரும்புகிறோம் அப்படின்னு இப்போ விடுதலை சிறுத்தை வந்து நாங்கள் முக்கியமான கட்சி, காங்கிரஸை விட நாங்கள் பெரிய கட்சி, ஆனால் எங்களுக்கு 2 சீட்டு தான் கொடுத்தீங்க, அதனால் 40 சீட்டுக்கு குறையாம எங்களுக்கு கொடுக்கணும், குறைஞ்சபட்சம் 30 சீட்டுக்கு குறையாம கொடுக்கணும்னு அவங்களும் இப்போ போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால திருமாவளவன் திமுக கூட்டணி உடையக்கூடிய சாத்தியம் அப்படிங்கிறதும் இருக்கு. ஏன்னா இந்த தலித்துகளுக்கு எதிரான வன்முறை, தலித்துகளுக்கு எதிரான சம்பவங்கள், சாதிய ஆணவ படுகொலைகள் எல்லாமே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அதிகமாக இருக்கு. திருமாவளவனால வாயை மூடிக்கிட்டு செவனேன்னு தான் குந்திருக்க முடியுது, வேற வழி இல்லை. இல்லைன்னா கிளம்பி ஓடு அப்படின்றாங்க. அப்போ உன்னோட பாவ மூட்டையெல்லாம் நான் தான் சேர்த்து சுமக்கிறேன், என்னை கழுவி கழுவி ஊத்துறாங்க, நீலாம் தலித்துக்கு தலைவனான்னு பேச்சாத பேச்செல்லாம் பேசுகிறாங்க, எவ்வளோதான் நானும் முட்டு கொடுக்கறது, என்னாலேயே முட்டு கொடுக்க முடியல, நான் தோழமையினும் கூட ஒரு சுட்டுனா கூட நீங்கள் கவனிக்கிறது இல்லை, கண்டுக்கிறதுக்கு ஆள் இல்லை. திமுக கூட்டணியில் இவ்வளவு அவமானத்தையும் தாங்கிட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நாம் ஒட்டிக்கிட்டு ஒரு 4 சீட்டையும் 2 பிளாஸ்டிக் ஜாரியை வாங்கி உக்காரணுமா அப்படிங்கிற சிந்தனையில் இருக்கிறதால அவரும் கூட்டணியை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. மறுபக்கம் வைகோவுக்கு வரக்கூடிய ராஜ்யசபா தேர்தலில் ராஜ்யசபா சீட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு திமுக தரப்பில் சொல்லப்பட்டிருக்கு. போதும் போதும் வயசாகி போச்சு, வீட்டில் ரெஸ்ட் எடு, வேற யாருக்காவது நாங்கள் கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வைகோ கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கார். வைகோவுக்கு ராஜ்யசபா சீட் தரப்படலைன்னா வைகோ கிளம்பிடுவார். பின்னாடியே கம்யூனிஸ்ட் உண்டியல் குரூப்புகள் எல்லாம் மறுபடியும் தொடர்ந்து கீழே கிளம்பிடுவாங்க. இது ஒரு வேலை அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. சிறுபான்மை கட்சிகள் இருக்காங்கல்ல, இவங்க சொல்லவே வேண்டியதில்லை. சிறுபான்மை இவங்க எப்படி காத்தாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே நல்லா தெரியும். பள்ளிவாசலில் போய் அவங்களாலேயே திமுக ஓட்டுன்னு கேட்க முடியல. என்னையா நீங்கள் செஞ்ச இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலையிலேருந்து சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்லேருந்து எதுக்குமே நீங்கள் எதுவுமே செய்யலை.
bjp உள்ளே வந்துடும், bjp உள்ளே வந்துரும்னு சொல்லிட்டு எங்களை வச்சு செய்கிற வேலையை மட்டும் செய்கிறீங்க, இந்த பாவம் மூட்டையை நம்ம எதுக்கு சுமந்துக்கிட்டுன்னு அவங்களும் வெளியேற தயாராகிறாங்க. மறுபக்கம் கமல் ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லி உட்கார வச்சுருந்தாங்க, இப்போ அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது. இந்தியன் 2 படம் பெரிய அளவில் தோல்வி படமாக அமைஞ்சதில் கமலஹாசனுக்கு பெரிய வருத்தம். என்ன காரணம் அப்படின்னா, அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தா பிற மாநிலங்கள், அதாவது bjp ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் போய் தவறு செய்யக்கூடியவர்கள்லாம் கொலை செய்வார், தமிழ்நாட்டில் மட்டும் செய்ய மாட்டார். அதுமாதிரி தமிழ்நாட்டில் இந்த இலவசங்கள்லாம் தூக்கி போட்டு அப்படியே உடைக்கிற மாதிரி இருக்கிற சீனில் பார்த்தீங்கன்னா மிக்சி கிரைண்டரு ஃபேன்லாம் வரும், அதெல்லாம் admk ஆட்சியில் கொடுக்கப்பட்டது. திமுகவில் கொடுத்த கலர் டிவி மட்டும் வராது. இந்த மாதிரி கண்ட இடத்துலையும் கதையில் தலையிட்டு அதை அரசியல் பண்ண, இந்த சீனை இங்கே மாற்று, இந்த சீனை இங்கே மாற்றுன்னு இந்தியன் தாத்தாவை கற்பழிச்சிட்டாங்க. அதனால் இந்தியன் 2 ஒரு பிளாக் பஸ்டர் பிளாப் ஆகி போச்சு. இதில் கமலுக்கு பெரிய வருத்தம், கதையில் கண்டபடி நீங்கள் மூக்கம் நுழைச்சால டைரக்டர் என்ன திட்டுறான் இன்றைக்கி, சங்கருங்கிற பேருக்கு உண்டான மவுசியை நீங்கள் குறைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிருப்தியிலையும் இருக்கார். முழுக்க முழுக்க ரெட் ஜெயண்டோட தலையீடு அதில் ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு அவரும் வருத்தத்தில் இருக்கார். இதனால் உதயநிதிக்கும் கமலஹாசனுக்குமான மோதல் அப்படிங்கிறது, வாய்த்தகராறுகள் அப்படிங்கிறது கூட, வருத்தங்கள் அப்படிங்கிறது கூட நடந்ததாகவும் சொல்லப்படுது. Subject to verified. இந்த அடிப்படையில் கமலுக்கு ராஜ்யசபா சீட்லாம் தர முடியாது அப்படிங்கிற ரீதியிலையும் முடிவெடுத்திருக்காங்க. மறுபக்கம் சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா உதயநிதியோட நண்பராக இருக்கக்கூடிய ரெட்டி விஷால் கொல்டிகாருவே காரி துப்பிட்டார். அரசு எதுக்கு இதிலெல்லாம் வந்து தலையிடுது, இதெல்லாம் தேவையா அரசுக்கு, முன்னாடி இருந்த அரசெல்லாம் இதில் செஞ்சுதா போணுச்சா வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு சினிமா துறையை வழக்கம் போல் நம்ம விடியல் மாடல் குரூப் கபலீகரம் செய்கிறத அவரே காரி துப்பியிருக்கார். அப்படிங்கிறதால திரைத்துறையிலையும் சிலர் இந்த கூட்டணிகளை உடைக்கக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறதுல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ திமுக கெட்டு போச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு நல்லது அப்படிங்கிற அடிப்படையில் அந்த கூட்டணி நாசமாக போனாலும் சரி, அந்த கட்சியே நாசம் போனாலும் சரி, வருக வருகன்னு அந்த நாளை வரவேற்று நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். நன்றி.